இலங்கைக்கு சுற்றுலா பயணிகளாக வர்ற இஸ்ரேலிய பிரஜைகள் சம்பந்தமா தொடர்ச்சியான விமர்சனம், ஏராளமான குற்றச்சாட்டுகள் இருக்கு. சுற்றுலா விசா விதிமுறைகளை மீறி வர்த்தக செயற்பாட்டில் ஈடுபடுறாங்கன்றது ஒரு குற்றச்சாட்டு. காசாவில் மிகப்பெரிய மனித பேரவலம் நடந்து கொண்டிருக்கு. அந்த நாட்டினுடைய பிரஜைகள் சுற்றுலா பயணிகளா வந்து இங்க தங்கி இருக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது, தடை விதிக்கப்படணும்னு சொல்லி இன்னும் ஒரு கோரிக்கை இருக்கு. ஆனால் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் ஒரு பாரதூரமான குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கு. இஸ்ரேலினுடைய மொசாட் உளவாளிகள் இலங்கையில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு என்றது. அரசாங்கம் இந்த குற்றச்சாட்டுக்கு சொல்ல போற பதில் என்னன்ற ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. இதே நேரம் இலங்கைக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில உண்மையிலேயே இருக்கிற தொடர்பு என்னன்ற ஒரு வரலாற்று மீள் பதிவாகவும் இந்த காணொலியில சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி நினைக்கிறேன். விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜன். சில மாதங்களுக்கு முதல்ல இந்த வருஷம் ஜனவரி மாதத்துல பாராளுமன்றத்தில் ஒரு விவாதம் நடக்குது. பிரதமர் ஹரிணி அமரசூரியட்ட எதிர்க்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் ஒரு கேள்வி கேட்கிறாரு. இலங்கையில இஸ்ரேலியர்களுக்குன்னு சொல்லி சில மத வழிபாட்டு தலங்கள் இருக்கு. இது எதுக்குமே அனுமதி கிடையாது. ஆனா அதுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கப்படுது. அதுல இருக்கிறவர்கள் இஸ்ரேலினுடைய மொசாடினுடைய உளவாளிகளா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அரசாங்கம் இதை பற்றி நடவடிக்கை எடுக்குமான்னு சொல்லி முஜிபுர் ரஹ்மான் பிரதமர் ஹரிணி அமரசூரியட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. பிரதமர் சொல்றாங்க, அரசாங்கத்துக்கு இது ஏற்கனவே தெரியும், சட்டவிரோதமான முறையில் இல்லாட்டி அனுமதி இல்லாம இந்த இடங்கள் இயங்கி கொண்டிருக்கு, அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும்னு சொல்லி ஜனவரி மாதத்துல ஒரு வாக்குறுதி அரசாங்கத்தால பிரதமரால கொடுக்கப்பட்டது. ஆனா சில மாதங்கள் இன்னைக்கு கழிச்சிருக்கு. திரும்பவும் முஜிபுர் ரஹ்மான் பாராளுமன்றத்தில் அதே கேள்வியை முன்வைக்கிறாரு. இலங்கையில இஸ்ரேலிய பிரஜைகளுக்குன்னு சொல்லி சில மத வழிபாட்டு தலங்கள் இருக்கு. இது எதுக்குமே அனுமதி கிடையாது, சட்டபூர்வமா இயங்கக்கூடிய நிறுவனங்கள் கிடையாது. இலங்கைன்றது ஒரு நாடுன்ற அடிப்படையில் ஒரு நாட்டுக்கு சட்டம் இருக்கும். அந்த நாட்டுக்கு வர்ற எல்லாருக்குமே சட்டம்ன்றது பொதுவானது. இலங்கையில இருக்கிற மத வழிபாட்டு தலங்கள் பதிவு செய்யப்படுறது சட்டத்துக்கு உட்பட்ட ஒரு விஷயம் இருக்குமா இருந்தா மற்ற நாட்டினுடைய பிரஜைகளுக்கும் இலங்கையினுடைய சட்டம்ன்றது சமமானது. இலங்கையில மற்ற நாட்டவர்களுக்கு வந்து மத வழிபாட்டு தலங்கள் இருக்க முடியும், அதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனா அது பதிவு செய்யப்பட வேண்டியது கட்டாயமானது. அங்க நடக்கிற செயற்பாடுகள் என்னன்னு சொல்லி அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டியதும் கட்டாயமானதுன்னு சொல்லி முஜிபுர் ரஹ்மான் ஒரு கேள்வியை எழுப்புறார், ஒரு கோரிக்கையை வந்து இன்னைக்கு முன் வச்சிருந்தார். இந்த மாதிரி இருக்கிற மத வழிபாட்டு தலங்கள் என்ற பெயர்ல இலங்கையில 4 இடங்கள்ல இயங்கி கொண்டிருக்கு. எல்ல, வெலிகம, கொழும்பு, தெஹிவளன்னு சொல்லி 4 இடங்கள்ல வந்து இந்த மத வழிபாட்டு தலங்கள் இருக்கு. இதுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்படுது. அனுமதி கொடுக்கப்படலைன்றதையும் தாண்டி STF பாதுகாப்பும் போலீஸ் பாதுகாப்பும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் அரசாங்கம் இதுக்கு சட்டபூர்வமான அனுமதி கொடுக்கலன்னு சொல்லி ஏற்றுக்கொள்ற அதே சந்தர்ப்பத்தில் எப்படி பாதுகாப்பு கொடுக்க முடியும் சொல்லி முஜிபுர் ரஹ்மான் கேள்வி எழுப்புறார். இதுக்கு பதில் சொல்லும் போது இன்றைக்கு கலாசார மத விவகாரங்களுக்கு பொறுப்பான அமைச்சர் ஹினிதும சொல்றார், நீங்க சொல்றது உண்மைதான், 2 இடங்களுக்கு மட்டும்தான் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு, மத வழிபாட்டு தலங்கள் என்ற அடிப்படையில கூட கிடையாது. வெலிகமையிலையும் எல்லையிலையும் 2022ஆம் ஆண்டுல இந்த மாதிரியான 2 கட்டடங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. இலங்கையில இருக்கிறது 4 மதங்களோட சம்பந்தப்பட்ட பிரிவுகள் மட்டும்தான், திணைக்களங்கள் மட்டும்தான். ஆனா இது வந்து யூதர்களுக்கான ஒரு வழிபாட்டு தலம் என்ற அடிப்படையில பதிவு செய்யப்படாம நிறுவனங்களை பதிவு செய்யற திணைக்களத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு. சுற்றுலா பயணிகளுக்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது, அவங்களுக்கான வழிகாட்டலை செய்யறது, அவங்க வழிபாடு செய்யறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை, ஒரு இடவசதி ஏற்படுத்தி கொடுக்கிறதுக்காக இந்த கட்டடங்கள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. நிறுவனங்களை பதிவு செய்யற நிறுவனத்துல மட்டும்தான் இது பதிவு செய்யப்பட்டிருக்கு என்று சொல்லி அவர் ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருந்தார். மற்ற ரெண்டுக்கும் அனுமதி கிடையாது. STF பாதுகாப்பு நீக்கப்பட்டிருக்கு, போலீஸ் பாதுகாப்பு மட்டும் இப்போதைக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா அரசாங்கம் எதிர்வரும் நாட்களில் இது சம்பந்தமா நடவடிக்கை எடுக்கும், நாங்கள் தேடி பார்ப்போம் என்ற மாதிரியான ஒரு வாக்குறுதி அன்னைக்கு கலாசார மத விவகாரங்களுக்கு பொறுப்பான அமைச்சர் ஹினிதும ஒரு வாக்குறுதியா திரும்பவும் கொடுத்திருக்கிறார். முஜிபுர் ரஹ்மான் முன்வைக்கிற கேள்வி என்னன்னு சொன்னா, சட்டவிரோதமான கட்டடங்களா இது இயங்கி கொண்டிருக்கின்றதையும் தாண்டி எதுக்குள்ள இருக்கிறது மொசாட் உளவாளிகள். அவர் ஒரு விஷயத்தை சொல்றார், மொசாட் என்றது இஸ்ரேல் என்றது ஒரு மோசமான நாடு, காசாவில் நடக்கிற மனித படுகொலை என்றதையெல்லாம் தாண்டி இலங்கையில அரசாங்கத்துக்கு எதிராக போராடின புலிகள் அமைப்புக்கு மொசாட் இஸ்ரேல் ராணுவம், இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு தரப்பு பயிற்சி கொடுத்திருக்கு, ஆயுதங்களை கொடுத்து உதவி செய்திருக்கு. அந்த மாதிரியான ஒரு நாட்டினுடைய உளவாளிகள் இலங்கைக்குள்ள ஊடுருவி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கின்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து இன்னைக்கு பாராளுமன்றத்தில் அவர் சொல்லியிருக்கிறார். இது பாரதூரமான ஒரு குற்றச்சாட்டு, விசாரிக்கப்பட வேண்டியது கட்டாயமானது. ஆனா முஜிபுர் ரஹ்மான் சொல்ற மாதிரி புலிகள் அமைப்புக்கு மட்டும் இஸ்ரேல் வந்து பயிற்சி கொடுத்து ஆயுதங்களை கொடுத்தது கிடையாது. ஒரு டபுள் கேம் ஆடி இருந்தது என்றதை இஸ்ரேலினுடைய ஒரு உளவாளி கூட தன்னுடைய புத்தகத்துல எழுதியிருக்கிறார். விக்டர் என்று சொல்லப்படுற ஒரு உளவாளி, இஸ்ரேலினுடைய மொசாட் உளவாளியா இருந்தவர், தன்னுடைய கடைசி காலகட்டத்தில் ஒரு புத்தகத்தை எழுதுறார். அந்த புத்தகத்துல வந்து எப்படி இஸ்ரேல் இல்லாட்டி மொசாட் இலங்கையை பயன்படுத்தி டபுள் கேம் ஆடி இருக்கு என்றதை சில காரணங்களை, சில ஆதாரங்களை வந்து அவர் வெளிக்கொண்டு வந்திருந்தார். அந்த புத்தகத்தில் இருந்த சில விஷயங்களை வாசிக்க முடிஞ்சது, அதை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி நினைக்கிறேன். அதுல சொல்றாரு, இராணுவத்துக்கு பயிற்சிகளை கொடுத்து, இலங்கையினுடைய அரசாங்கத்துக்கு இராணுவத்துக்கு பயிற்சிகளை கொடுத்த அதே மொசாட், அதே இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு தரப்பு இன்னும் ஒரு பக்கம் புலிகள் அமைப்புக்கும் ஆயுதங்களை கொடுத்து உதவி செய்யற மாதிரி காட்டி கொண்டிருந்தது. என்னன்னு சொன்னா, ஒரு ஆயுத வர்த்தகம் செய்யற நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நாட்டுல போர் நீடிச்சு கொண்டிருந்தா மட்டும்தான் ஆயுதங்களை விற்பனை செய்ய முடியும். இலங்கைக்கு இஸ்ரேல் பெருந்தொகையான ஆயுதங்களை விற்பனை செய்திருக்கு. இன்னும் ஒரு பக்கம் புலிகள் அமைப்புக்கும் பயிற்சி கொடுக்கப்பட்டது, ஆயுதங்கள் விற்பனை செய்யப்பட்டிருக்கு, இல்லாட்டி ஆயுதங்கள் குறைவான விலைக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, உதவி என்ற அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்கின்றதும் இவருடைய புத்தகத்துல வந்து எழுதப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். இலங்கையினுடைய இராணுவத்துக்கு இல்லாட்டி கடற்படைக்கு டெவோரா படகுகள் கொடுக்கப்படுது. இந்த படகுகளை எப்படி அழிக்கலாம்ன்றதுக்கான நுணுக்கங்கள், அதுக்கான ஆயுதங்கள் புலிகள் அமைப்புக்கு இன்னும் ஒரு பக்கம் கொடுக்கப்படுது. அந்த ஆயுதங்களை பயன்படுத்தி புலிகள் அமைப்பு இந்த படகுகள் அழிக்கும் போது திரும்ப திரும்ப இந்த படகுகளை விற்பனை செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு இஸ்ரேலுக்கு ஏற்படும். இதன் மூலமா பொருளாதார நன்மை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றதுக்காக இஸ்ரேல் ஒரு டபுள் கேம் ஆடி இருந்தது இலங்கையை பயன்படுத்தி கொண்டுன்னு சொல்லி விக்டர் வந்து தன்னுடைய புத்தகத்துல ஒரு குற்றச்சாட்டை அதை சுமத்தி இருக்கிறார். அவர் சொல்றாரு, படகுகளை விற்பனை செய்யறது மட்டும் கிடையாது, இந்த மாதிரியான படகுகளை வாங்கணும்ன்றதுக்காக ஒரு நிபந்தனை விதிக்கப்படுது. பயங்கரவாதத்துக்கு எதிரான செயற்பாடுகளை எப்படி முன்னெடுக்கலாம் என்றதை பற்றி மொசாட் உளவு பிரிவு இலங்கையினுடைய இராணுவத்துக்கு, பாதுகாப்பு தரப்புக்கு ஒரு பயிற்சியை கொடுத்திருந்தது. இந்த பயிற்சிக்கு கைமாறா இஸ்ரேலினுடைய தயாரிப்பு போர் விமானங்கள், படகுகளை கொள்வனவு செய்யணும்னு சொல்லி ஒரு நிபந்தனை விதிக்கப்பட்டிருந்தது. அந்த நிபந்தனையின் அடிப்படையில தான் இலங்கையினுடைய அரசாங்கம் பெருந்தொகையில கடனை பெற்று இந்த ஆயுதங்களை கொள்வனவு செய்ததுன்னு சொல்லி அவர் குற்றம் சாட்டுறாரு. இதுக்காக உலக வங்கி உட்பட சர்வதேச அமைப்புகளுக்கு இலங்கையினுடைய அந்த காலகட்டத்தில் இருந்த அரசாங்கங்கள் போலியான அறிக்கைகளை சமர்ப்பிச்சிருக்குன்னு சொல்லியும் ஒரு குற்றச்சாட்டு அவருடைய புத்தகத்துல சுமத்தப்பட்டிருக்கு. இலங்கையில அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கிறோம், பொதுமக்களுக்கான நலத்திட்டங்களை முன்னெடுக்கிறோம் என்ற பெயர்ல இதுக்காக பணம் தேவைன்னு சொல்லி உலக வங்கிக்கும் மற்ற சர்வதேச அமைப்புகளுக்கும் பொய்யான அறிக்கைகளை இலங்கையினுடைய அரசாங்கம் தயாரித்து காட்டி அதிலிருந்து கிடைக்கிற பணத்தை பயன்படுத்தி கொண்டுதான் இஸ்ரேல்ல பெருந்தொகையான ஆயுதங்களை இலங்கையினுடைய அரசாங்கம் கொள்வனவு செய்ததுன்னு சொல்லியும் விக்டர் தன்னுடைய புத்தகத்துல குறிப்பிட்டார். அதுல ஒரு சுவாரஸ்யமான கருத்தை அவர் எழுதியிருக்கிறாருன்னு சொல்லியும் ஒரு இடத்துல வந்து வாசிக்க முடிஞ்சது. இலங்கையினுடைய இராணுவத்திட ஒரு குழு பயிற்சிக்குன்னு சொல்லி இஸ்ரேலுக்கு அனுப்பப்பட்டிருந்ததாம். அந்த இராணுவத்தை கூட்டிக் கொண்டு போன மொசாட் உளவாளிகள் ஒரு வேக்யூம் கிளீனரை காட்டி, தரையை தூய்மைப்படுத்துற இயந்திரத்தை காட்டி இதுதான் ரேடர்னு சொல்லி அறிமுகப்படுத்துறாங்கன்னு சொல்லி நகைச்சுவையான ஒரு விசித்திரமான கதையையும் கூட அவர் எழுதியிருக்கிறாருன்னு சொல்லியும் ஒரு இடத்துல வாசிக்க முடிஞ்சது. முஜிபுர் ரஹ்மான் சொல்றார், விடுதலை புலிகள் அமைப்புக்கு வந்து மொசாட் பயிற்சி கொடுத்தது, ஆயுதங்களை கொடுத்ததுன்னு சொல்லி. ஆனா உண்மையில இஸ்ரேல் மொசாட் ஒரு டபுள் கேம் ஆடுனதுன்றத மொசாடினுடைய உளவாளியா இருந்த விக்டர் கூட தன்னுடைய புத்தகத்துல சில விஷயங்களை ஆதாரபூர்வமா நிரூபிச்சிருக்கிறாரு. ஆனா முஜிபுர் ரஹ்மானுடைய குற்றச்சாட்டுன்றது மிக பாரதூரமான ஒரு குற்றச்சாட்டு. அவருடைய குற்றச்சாட்டு இங்க இருக்கிற உளவாளிகள் சம்பந்தமானது. ஆனா இன்னும் ஒரு பக்கம் சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகள் இஸ்ரேல் மேல மனித உரிமை குற்றச்சாட்டுகளை கூட சுமத்தி இருக்கு. காசாவில் நடக்கிற படுகொலை சம்பந்தமான குற்றச்சாட்டுகள் கிடையாது. இலங்கையில நடந்த மிகப்பெரிய பேரவலத்துக்கு பொறுப்பு சொல்ல வேண்டியது இஸ்ரேலும் இஸ்ரேலினுடைய ஆயுதங்கள் பெருந்தொகையில் இலங்கையில பயன்படுத்தப்படுதுன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. செஞ்சோலை படுகொலைக்கு சிறுவர்களை படுகொலை செய்யறதுக்காக பயன்படுத்தப்பட்டது இஸ்ரேல் தயாரிப்பு கிஃபிர் விமானங்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இப்ப ஒரு நாடு இன்னொரு நாட்டுக்கு ஆயுதங்களை விற்பனை செய்ய முடியும், ஒரு நாடு கொள்வனவு செய்ய முடியும். இது சாதாரணமான வழக்கமான நடைமுறை. அதுக்கு பின்னால் இருக்கிறது வர்த்தகம், ராஜதந்திரம், இதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனா அங்க பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு சொன்னா சர்வதேச போர் நியமங்களை மீறி ஒரு நாட்டுக்கு இந்த மாதிரியான ஆயுதங்கள் விற்பனை செய்யப்படும் போது சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் சொல்ற மாதிரியான சட்ட மீறல்கள் நடக்குமா இருந்தா ஐக்கிய நாடுகள் சபையினுடைய போர் நிபந்தனையின் அடிப்படையிலையும் மனித உரிமை மீறலுக்காக போர்க்குற்றத்துக்காக ஒரு நாட்டினுடைய ஆயுதங்களை வந்து இன்னும் ஒரு நாடு பயன்படுத்த முடியாது. இங்க சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் முன்வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, பொதுமக்களோட இடங்கள், சிறுவர்கள் இருக்கிற இடங்கள் சொல்லி தெரிஞ்சு கொண்டும், வைத்தியசாலைகள் இருக்கிற இடங்கள் சொல்லி தெரிஞ்சு கொண்டும் இலங்கையில் இருக்கிற பாதுகாப்பு தரப்பு இந்த மாதிரியான கொடூரமான குற்றங்களை செய்தது. அந்த குற்றங்களுக்கு பயன்படுத்தப்பட்டது இஸ்ரேலிய தயாரிப்பு ஆயுதங்கள், விமானங்கள், ட்ரோன்கள் என்ற குற்றச்சாட்டு சுமத்தப்படுது. இந்த மாதிரியான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படுமா இருந்தா அதுக்கான வாய்ப்பு பெரும்பாலும் குறைவு. அந்த குற்றத்தை செய்த நாடு மட்டும் கிடையாது, ஆயுதங்களை விற்பனை செய்த நாடும் அதுக்கு பொறுப்பு சொல்ல வேண்டியது முக்கியமானது. ஆனா இது சாத்தியமாகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது, பெரும்பாலும் நடக்காது. சர்வதேச அமைப்புகளினுடைய ஒரு குற்றச்சாட்டு தான் இது. இப்ப முஜிபுர் ரஹ்மானுடைய இந்த குற்றச்சாட்டு வந்து ஒரு பாரதூரமானது. இலங்கையில் இருக்கிற மொசாட் உளவாளிகள் சம்பந்தமா விசாரிக்கப்படணும், மத வழிபாட்டு தலங்கள் என்ற அடிப்படையில் அந்த போர்வையில இலங்கையிலிருந்து கொண்டு இவர்கள் செயல்படுகிறார்கள் என்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை ரெண்டாவது சந்தர்ப்பமாகவும் அவர் பாராளுமன்றத்துல முன் வச்சிருக்கிறார். அதுக்கு எப்படி STF பாதுகாப்பு, போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க முடியும் என்ற கேள்வியையும் அவர் எழுப்பியிருக்கிறார். இஸ்ரேலுக்கு எதிராக இலங்கையில நடந்த போர்க்குற்றங்கள் சம்பந்தமா சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளை பற்றி இலங்கையில எந்த தரப்பு ஆட்சிக்கு வந்தாலும் அதை பற்றி கதைக்க போறதோ அதுக்கு பதில் சொல்ல போறதோ கிடையாது. இது கடைசி வரைக்கும் நடக்காத ஒரு விஷயம். ஆனா இன்றைக்கு முஜிபுர் ரஹ்மான் சுமத்தி இருக்கிற குற்றச்சாட்டுக்காவது இந்த அரசாங்கம் பதில் சொல்ல வேண்டியது கட்டாயமானது. ஒரு நாட்டுல ரெண்டு குற்றச்சாட்டுகள் இருக்கு. ஒரு நாட்டுல சட்டம் இருக்குன்னு சொன்னா அது சுற்றுலா பயணிகளுக்கும் பொதுவானது, அந்த நாட்டில் இருக்கிற பிரஜைகளுக்கும் பொதுவானது. எங்களுடைய மத வழிபாட்டு தலங்களை நாங்க வந்து கலாசார மத விவகாரங்களுக்கான திணைக்களத்துல போய் பதிவு செய்யறோம். இன்னும் ஒரு நாட்டினுடைய பிரஜைகளுக்காக மத வழிபாட்டு தலம் இருக்க முடியும், அதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனா அது பதிவு செய்யப்படணும்னு சொல்லி ஒரு சட்டம் இருக்குமா இருந்தா அதை யாராலையும் மீற முடியாது. ரெண்டாவது, அந்த போர்வையில அதுக்குள்ள உளவாளிகள் இருப்பாங்களா இருந்தா அதை பற்றியும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டியது மிக முக்கியமானது. இதுக்கு அரசாங்கம் எப்படியான ஒரு பதிலை சொல்லும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.